அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்து காரி மாடுங்க. ஆறு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவை திறன் காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறக்குங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல கூர்வாரான மாடு, குணத்தில் சந் ரொம்ப தங்கமான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடை முளைப்புங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்க்கறனாலும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பல்லு கடைமுளைப்பு, ஈத்து மூணாம் ஈத்துங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. மடிகால் சுத்தத்தில் இருக்குது. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்க்கலாமுங்க. நம்ம கன்றுக்குட்டியோட கை வச்சு பார்க்கும்போது கன்றுக்குட்டியோட தலை சைஸை வச்சு தான் சினை பார்க்குறவங்க நமக்கு வந்து உறுதி சொல்கிறாங்க. அது இருபது நாள் கூடவும் இருக்குது, இருபது நாள் குறைவாகவும் இருக்குதுங்க. நம்ம வந்து எட்டு மாதம்னு சொல்லி இருபது நாளில் கன்று போட்ட மாடுகளும் இருக்குதுங்க. ஆறு மாதம்னு சொல்லி மூணு மாதத்துக்கு மேலே ஒரு மாதம் சேர்ந்து நாலு மாதத்தில் கன்று போட்ட மாடுகளும் இருக்குதுங்க. ஏன்னா அது தலை சைஸை வச்சு சொல்கிறாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு தேதி சொல்கிறாங்க. நம்ம கன்று போடுறது தாமதமாச்சுன்னா அதுக்கு முன்னாடியே வந்தது அப்போ ஒரு தடவை போட்டோம், இல்லை அதுக்கு அடுத்த தடவை வந்து சேர்த்துனா எது கரெக்டான தேதின்னு தெரியலைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால தான் நம்ம கை வச்சு பார்த்து சொல்கிறோம். ஆறு மாதம் செனை உறுதின்னு சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்த விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, கொஞ்சம் மறை இருக்குதுங்க. ரெண்டு காலுக்கு நடுவாண்ட மறை இருக்குதுங்க. கன்று வந்து தாய் மாடு வந்து ரெட் சிந்தி மாடுங்க. அதுக்கு வந்து செனை ஊசி போட்டிருந்தாங்களோ இல்லை வந்து காராம்பசு காலை சேர்த்துனாங்களான்னு தெரியலைங்க. ஆனால் வந்து கன்று காராம்பசு கன்று, கிடாரி கன்று. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு மொத்தத்தில் ஒரு நாட்டுக்கன்று, கிடாரி கன்று, வட இந்திய மாட்டுக்கு பிறந்த கன்று, லோ பட்ஜெட்டில் கன்றுக்குட்டி வளர்க்கணும் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இப்போ காங்கேயங்கன்றுகள் தலையீத்தில் கன்று போடும்போது ஒரு ஒன்றரை லிட்டருந்து ரெண்டு லிட்டர் அதிகபட்சம் கறக்குதுன்னா இது ரெண்டுலேருந்து ஒரு மூணு லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கலாம். லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. தாய் மாடு ரெட் சிந்தி மாடு, கண்ணுக்கு ஆறு மாதம் வயசு, காராம்பசு கன்று, கிடாரி கன்று, இரண்டு கால்களுக்கு நடுவான சின்ன வெள்ளை மறை இருக்குது. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு டாப் கிளாஸான செவலை காளை கன்றுங்க. நல்ல முக அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல சுறுசுறுப்பு, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, வால் இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. கண் ஒரு ஜான் முகத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான கண். வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு, இனவர்த்திக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டாப் கிளாஸ் காலக்கண்ணாக வந்து சேருங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடாக வருங்க. நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான உடல் அமைப்பில் நல்ல காளையாக வந்து சேருங்க. நம்ம செய்ய வேண்டியது முறையான குடல் புழு நீக்கம் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு மூணு தடவை அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு நல்ல பிராண்டடாக குவாலிட்டியான மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்தலாமுங்க. இப்போ நம்ம எங்களை கேட்டிங்கன்னா இந்த கன்றுக்கு என்ன குடல் புழு நீக்கம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுப்ப கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஹைடெக் விர்பேக் போலஸ் ஒரு மாத்திரை கொடுக்கலாமுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃபெண்டிகைண்டு ப்ளஸ் அப்படின்னு ஒரு மாத்திரை கிடைக்குங்க. மேன்கைண்டு ஃபார்மாவோட ஃபெண்டிகைண்டு ப்ளஸ் அப்படின்னு கிடைக்கும். அந்த மாத்திரையை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக உடச்சி அரை மாத்திரை கொடுத்தா போதுங்க இந்த கன்றுக்கு. ஆறு மாதம், அதுக்கப்புறம் நாலு மாதம் கழித்து மீதி அரை மாத்திரை கொடுக்கலாம். இல்லை அதை வந்து வேற ஒரு கன்றுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாமுங்க. அதை கொடுத்தீங்கன்னா கன்று தெளிவாக இருக்குங்க. ரெண்டு நேரம் அடர் தீவனம் குடிக்கிறது உறுதி பண்ணிங்கனாலே கன்று இளைக்காமல் நல்ல குவாலிட்டியாக வந்துடும். விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காரி காளை கன்றுங்க. நல்ல ஒரு சூட்டிப்பான காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. ஆறு மாதங்களான காங்கேயம் காரி காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல டார்க் நிறத்தில் பயங்கர சுறுசுறுப்பில் தெளிவான காளை கன்று. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து பிடிச்ச கன்று கன்று பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்துலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பு. தெளிவாக இருக்கக்கூடிய ஆறு மாதமான காங்கேயம் காரி காளை கன்று விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க.